எக்மோர்ல தான் காமிச்சிருந்தோம் சார்.
சரி.
சிஎம் ரிப்போர்ட் பண்ணி அவங்க காமிச்சிருக்கோம் சார்.
சரி, கிட்னி எப்போ மாத்திரை சொல்றாங்க?
அவங்க கிட்னி வந்து 2026இல் வர சொல்லியிருக்காங்க சார்.
2026ல வர சொல்லியிருக்காங்க.
ஆமாம், 22இல் போயிட்டு காமிச்சு ஒரு வருஷம் இருந்தோம் சார் நாங்கள்.
ஓகே.
அவங்க பாலசுப்ரமணியன் டாக்டர் வந்து இப்போதைக்கு எதுவுமே முடியாது, கிட்னி வந்து ஒரு 2.3 சென்டிமீட்டர் தான் இருக்குது, ரெண்டு பக்கமும்.
ம். ம்.
ஒரு 25% தான் ஒர்க் ஆகுது.
ம்.
அது வந்து கிட்னி மாற்றினாலும் இப்போ வந்து டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கிட்னி இப்போ வந்து எதுவுமே பண்ண முடியாது, ஃபங்க்ஷன் ஆகட்டும், 2026க்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓ, 2026, 2026 மாத்திரம் ஓகே ஆகுன்றாங்களா?
இல்லை, அந்த 6.3 தான் ரத்தம் இருக்குது.
ஆ.
சத்து தேவைன்னா சத்து இல்லை சார் அவனுக்கு.
ஓ, சத்துனா என்ன தேவைப்படுது?
சத்துனா ஒரு 12.5 அளவுக்கு ரத்த ஓட்டம் இருக்கணும்.
சரி, என்ன கொடுக்கணுமா?
கிட்னி வந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து கிட்னி ஒர்க் ஆகல சார்.
என்ன கொடுக்கணுமா?
இல்லை, ஃபுட்டெல்லாம் ஒன்றும் நார்மல் ஃபுட்டு எழுதி கொடுத்துருக்காங்க சார். அந்த ஃபுட்டில் வந்து அவனுக்கு இது பண்ண முடியல, சேஞ்ச் பண்ண முடியல.
ஆ. ம்.
அவன் கொஞ்சம் தான் சாப்பிட்றான்.
ம்.
3 வேளை 2 வேளை தான் சாப்பிட்றான் சார். வயிறு வந்து வீங்கி போய் மோஷன் போகிறதில்ல சார். அந்த பேம்பர்ஸ் அடிக்கடி போட்டு ஜட்டியில் போயிடும் சார்.
ம்.
அது என்னென்னா உட்காந்து இது வரைக்கும் போனதில்லை சார். ட்ரைனிங் கொடுத்து பார்த்தோம்.
ம்.
அந்த ஃபஸ்ட்டு அதான் பொண்ணு எனக்கு அது நார்மல், அது பிரச்சனை இல்லை சார்.
இது நார்மலா?
9வது படிக்குது, இப்போ 4வது படிக்கிறான் சார். நான் வந்து நார்மல் ஸ்கூலு ப்ளஸ் இங்கே படிக்க வைக்கிறேன் சார்.
ம்.
அவன் 9வது அது 4வது படிக்கிறான். உடம்பு வந்து வளர்ச்சி இல்லை சார். மெயினாக உயிருக்கு ஆபத்தான தான் சார் இருக்கும்.
சரி, இப்போ அதை காப்பாற்ற என்ன வழியா?
இல்லை, டாக்டருக்கே என்னென்னு ரிசல்ட் தெரியல. 2026இல் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அப்படியே வச்சுருக்கோம் சார் குழந்தைய.
எப்போ என்ன ஆகும்னு தெரியாதுன்னு சொல்கிறாங்க.
நீங்க பையன் அன்னைக்கு இது இப்போ நீங்க அந்த பையன் கிட்னி அப்ளை பண்ணிக்கிறீங்களா?
கிட்னி அப்ளை பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க சார். அவங்க டாக்டர் சொல்லிட்டாங்க. நாங்களும் தரோம் டாக்டர்கிட்ட.
ஆ.
இப்போதைக்கு அப்ளை பண்ணாலும் அது ரொம்ப லேட்டாக ஆகுமா, அது வந்து சீனியாரிட்டி நிறைய கொடுக்குறாங்களாம்.
ம்.
கிட்னி வந்து 40 லட்சம் தான் சொல்லுவாங்க சார் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி.
ம்.
ட்ரஸ்ட்டு பாருங்கன்ட்டு அவங்களே தனியாக ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க.
ம்.
வேறு யாருன்னா ட்ரஸ்ட்டு பாருங்கள், அது தனியாரில் போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மூவ்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால் அப்படியே எதுவும் எந்த சஜஷன் இல்லாமல் இருக்கோம் நாங்கள். எங்களுக்கு என்னென்னா, எங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு இப்போ 6 மாதம் முன்னாடி கருக்குழாய் வெடிச்சிருச்சு சார். பெட்டில் இருந்து ரொம்ப பிரச்சனை சார் அவங்களுக்கு.
ம்.
எனக்கு சுகரு ப்ளஸ் கால் நரம்பு பிரச்சனை எல்லாமே இன்ஃபெக்ஷன் இருக்குது. எங்களால் வேலைக்கும் போக முடியல. இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாகவே வேலைக்கு வந்து சரியாக போக முடியல. கூலி வேலைக்கு தான் போவோம். டைல்ஸ் ஒர்க்கு தான் சார் பண்ணுறோம் நாங்கள். பொண்ணு வந்து படிக்க வைக்கலான்னு தான் சார் பள்ளிக்கூடம் படிக்க வச்சுருக்கோம் கவர்மெண்ட்டில். அது தனியாக படி வாடகை வீடு தான் சார் இருக்கோம். சொந்த வீடெல்லாம் இருந்தது. பையனுக்காக எல்லாம் செலவு பண்ணி பார்த்தோம், ஒன்றும் முடியல சார். தனியாரில் கொஞ்சம் பார்த்தோம் சார். அது வந்து சரியில்லைன்னு சொல்லி தான் இப்போ கவர்மெண்ட்டில் பார்க்குறோம். கவர்மெண்ட்டில் வந்து இப்போதைக்கு எதுவும் அவங்களாலே முடிவு பண்ண முடியல சார். எல்லாமே லெட்டர் இருக்குது சார். சிஎம் அவங்க லெட்டர் எல்லாமே இருக்குது சார். அவங்க ஃபார்வர்ட் பண்ணி ஜிப்மர் இது எக்மோருக்கு அனுப்பிச்சாங்க சார். அவங்க எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டாங்க சார். இப்போதைக்கு ஒர்க் ஆகுது கிட்னி. மூமெண்ட் வந்து என்ன பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க. அவங்களால எதுவும் சஜஷன் பண்ண முடியல. அதாவது ரிசல்ட் கிடைக்கல சார் எதுவும். இப்போ நாங்கள் மாதம் ஒரு 10-15 நாள் இவனை சும்மா இன்டீரியர் ஹாஸ்பிட்டல் தான் இட்டுன்னு போய்ட்டு வருவோம். திடீர்னு வயிற்று வலிக்கும், வயிறு வீங்கும், கை கால் வந்து அப்படியே கொஞ்சம் இதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் டைல்ஸு சம்மந்தப்பட்ட வேலை தான் சார் பார்க்குறேன்.
சேல்ஸ் எல்லாம் கடையில் இருக்கேன் சார்.
அப்போ டெய்லியுமே டயாலிசிஸ் பண்ணுறாங்களா?
டயாலிசிஸ் அந்த மூமெண்ட் வரல சார் இன்னும்.
அந்த ஒரு கிட்னியே வந்து ஆக்டிவாக
இன்னும் அந்த மூமெண்ட் வரல.
போட்டேன்.
ஆமாம், ஒரு ரெண்டு கிட்னி.